பிரதமர் நரேந்திர மோடி விரும்புவதை தான் மக்கள் சாப்பிட வேண்டுமா என திமுக செயல் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இறைச்சிக்காக மாடுகளை விற்க விதிக்கப்பட்ட தடையை கண்டித்து திமுக சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அக்கட்சியினுடைய செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சென்னை ஆட்சி அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான், திராவிடர் இயக்க தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் சுப வீரபாண்டியன் மற்றும் திமுக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய ஸ்டாலின், தமிழக மக்களின் உணர்வுகளுக்கு மத்திய அரசு மதிப்பு கொடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். மோடி விரும்புவதை தான் மக்கள் சாப்பிட வேண்டுமா என்று கேள்வி எழுப்பிய ஸ்டாலின், மோடி ஆட்சியில் முதலமைச்சர்கள் எல்லாம் நகராட்சி தலைவர்களைப் போல் நடத்தப்படுவதாக விமர்சித்தார்.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலம் நிறைவடைந்திருக்கிறது. நிறைவடைந்திருக்கக்கூடிய இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த ஆட்சி செய்திருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனை என்று எடுத்து பார்த்தால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நிலையில் ஒன்றும் கிடையாது. சாதனைகளுக்கு பதில் வேதனைகளைத்தான் சொல்ல வேண்டிய அவசியத்திலே இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
இதேபோன்று மாட்டிறைச்சி விவகாரம் தொடர்பாக மத்திய அரசை கண்டித்து சென்னை சேப்பாக்கத்தில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மை பிரிவு சார்பில் போராட்டம் நடைபெற்றது. அக்கட்சியினுடைய முன்னாள் தலைவர்கள் குமரி அனந்தன், தங்கபாலு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் நடவடிக்கை மக்கள் உரிமைகளை பறிக்கும் செயல் என்று முன்னாள் தலைவர் தங்கபாலு புகார் தெரிவித்தார்.
மாட்டிறைச்சி சம்பந்தமான மத்திய அரசினுடைய உத்தரவு மக்களுக்கு எதிரானது, மக்கள் உரிமைகளை பறிக்கிற உத்தரவு என்பதை காங்கிரஸ் கட்சி சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மக்களுடைய உரிமையாக இருக்கிற உணவு பழக்கத்திற்கு மத்திய அரசு, மாநில அரசு தடை போட முடியாது.